தருமபுர ஆதினத்தில் கம்பு கேழ்வரகு உள்ளிட்ட இருபது வகையான சிறுதானிய பொருட்கள் அவ்வில் பாரம்பரிய அரிசி வகைகள் உள்ளிட்ட பொருட்களை தயார் செய்யும் சிறுதொழில் கூடத்தை தருமபுர ஆதின குரு மகா சன்னிதானம் துவக்கி வைத்தார் உள்நாடு வெளிநாடுகளில் சிறுதானிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தருமபுரம் பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க முடியும் என்று ஆதினம் ஆசியுரை மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சைவ திருமடம் அமைந்துள்ளது ஆதீனத்தின் சார்பில் சிறுதானியம் பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையிலும் அவை அதிக அளவு பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நடவடிக்கையாக சிறுதானிய உணவு உணவு பொருள் தொழில்கூடம் இன்று துவங்கப்பட்டது தருமபுரம் ஆதின குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிய சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் சிறப்பு பூஜை செய்து தொழில் கூடத்தை திறந்து வைத்தார் இந்த தொழில் கூடத்தில் கருப்பு கவனி ரத்தசாலி மாப்பிள்ளை சம்பா கிச்சலி சம்பா ஜீரக சம்பா உள்ளிட்ட தமிழர்களின் பாரம்பரிய நெல் ரகங்கள் வரகு சாமை திணை கம்பு கேழ்வரகு உள்ளிட்ட சிறுதானிய பொருட்கள் அபில் வகைகள் ரசாயன கலப்படமில்லாத சத்துமாவு பொருட்கள் செக்கு எண்ணெய் ஆகியவை தயார் செய்யும் இந்த தொழில் கூடத்தின் மூலம் தருமபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வேலை வாய்ப்பு பெற முடியும் மேலும் இவற்றை நல்ல முறையில் பேக்கிங் செய்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய உள்ளதாக ஆதின குரு மகா சன்னிதானம் நிகழ்ச்சியின் போது தெரிவித்தார் நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கட்டளை தம்புரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்